ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் aanayiravu உப்பளத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து aanayiravu உப்பளத்தில் porattam நடந்து கொண்டிருக்குது. aanayiravu உப்பளத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ உப்பளத்தை அண்மிச்சிட்டோம். அங்கே பாருங்கள், முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டிருக்குது. அங்கே தான் போராட்டக்காரர்கள் இருக்காங்க. அவர்களுடன் நாங்கள் போய் சில விஷயங்களை கேட்டு பார்க்கலாம். அதே நேரத்தில் இவர்கள் கடும் வெயிலில் இருக்கிறதுனால நானும் தண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ இப்போ தண்ணியை அவங்களுக்கு கொடுத்து போட்டு எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாம் வெயிலில் தண்ணி பின்ன. சரி சரி, அது கொடுத்துருங்க. ஆ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உட்பட porattam ஒன்பதாவது நாள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது.
ஒன்பதாம் நாள் இன்றையோட
சொல்லுங்க, இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு?
எங்க உப்பளத்துல வந்து இன்னையோட ஒன்பதாவது நாள் porattam நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு இன்னும் கிடைக்கல. நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எல்லா அட்வொகேட் எல்லா வக்கீலும் எங்களுக்காக எழும்பி பேசியிருந்தாங்க. பேசியிருக்கும்போது நாங்கள் எங்களோட கோரிக்கை நாங்கள் வச்சிருந்தோம். கோரிக்கை கடிதங்கள் எல்லாமே நாங்கள் கொடுத்துருந்தோம் தானே. அப்போ அந்த கோரிக்கை கடிதங்களை ஒரு முக்கால் மணித்தளமாக விசாரித்தாங்க. பார்த்துட்டு இருபத்தி ஏழாம் தேதி எங்களுக்கு அடுத்த தவணை சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் எங்கள் கண்ணுக்கு முன்னாடி நாங்கள் சொல்றது என்னன்னா வந்து எங்களுடைய மக்கள் இந்த ஃபேக்ட்ரி ரன் ஆயினா என்னோட மக்களுக்கு வந்து நாற்பது பேருக்கு ஒவ்வொரு நாளும் வேலை கிடைக்கும். நாற்பது பேரும் இந்த சும்மா சுழல் முடிச்சில் வந்து வேலை இல்லாமல் என் நாற்பது பேருக்கு என் மக்களுக்கு இந்த ஃபேக்ட்ரி ஓப்பனாக இருந்தால் கிடைச்சிருக்கும். இந்த ஃபேக்ட்ரியில் வந்து சில சில பிரச்சனைகளை நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணாமல் வெளி மாவட்டங்களுக்கு உப்பு அரைச்சி எங்கள் மாவட்டங்களுக்கு தூக்கி வரும்போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதான் முக்கிய காரணம் என்னன்னா, நாங்கள் எங்களோட உப்பை வெளி மாவட்ட மாவட்டத்துக்கு போக வேணாம் நாங்கள் தடை பண்ணோம். நாங்கள் ஒரிய ஏன் போக வேணாம் நாங்கள் தடை பண்ணுறோம்னா எங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இந்த லொரிகளை எதையுமே நாங்கள் வெளியே போக வேணாம்னு சொல்லி நாங்கள் வந்து முயற்சி எடுத்தோம். ஆனால் அந்த முயற்சி கை கூடலை. அதனால் லொரி போய்கிட்டு தான் இருக்குது. அதனால் எங்களோட porattam என்ன நடந்துகிட்டு இருக்கு, யாரு பார்க்குறாங்க, எதுவுமே எங்களுக்கு விளங்க மாட்டேங்க. எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்காம இருக்குது.
porattam தொடர்பாக பாராளுமன்றத்தில் நடந்த சம்பவங்கள்,
இல்லை, பார்லிமெண்டத்துல ஒரு விவரமே இல்லாம என்னன்னா, பார்லிமெண்டத்துல நாங்க லொரியை வந்து வடமாநிலத்துக்கு அனுப்புறீங்க, ஏன் அனுப்புறீங்க அப்படிலாம் நாங்க கேட்க வரல. சம்பந்தம் இல்லாம பேசிட்டாங்க. நாங்க கேட்க வர்றது என்ன தெரியுமா, அதான் எங்கட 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 கோரிக்கை இந்த போர்ட்ல இருக்கிறத கேட்காம வடமானத்துக்கு அனுப்புறோம் வடமானத்துக்கு அனுப்புறோம்னு சொன்னா அது தவறான விஷயம்.
உங்களுடைய கோரிக்கை இந்த போர்டில் இருக்கிறத யாரு கேட்க
நாங்க வடமானத்துக்கு அனுப்புறோம். நாங்க எல்லா எங்களுடைய உப்பு அனைத்து மக்களுக்கும் கிடைக்கணும். ஆணையர உப்புல வந்து அவ்வளவு உப்பு சத்து நிறைய இருக்கு. எங்கட எல்லா srilanka மக்கள் அனைவருக்கும் இந்த உப்பு கிடைக்கும்னு சொல்லி தான் நாங்க போராடுறோம். அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து இந்த லொரியை நாங்க நிப்பாட்டினா எங்களோட இந்த கோரிக்கைக்கு தீர்வு ஒன்று கிடைக்கும்னு சொல்லி தான் இந்த லொரியை நாங்க நிப்பாட்டுறோம். எங்களுக்கு அதை தான் அது முக்கியமான கட்டளை. இதை வந்து தவறா யாரும் இதை வந்து சித்தரிக்க வேணாம். நிறைய பேர் தவறா சித்தரிக்கிறாங்க. எங்க porattam வந்து இந்த மேனேஜ்மெண்ட் எங்களை தரக்குறைவா நடத்தியிருக்காரு, தரக்குறைவா செஞ்சிருக்காரு, எங்களுக்கு ஒழுங்கான வேலை வாய்ப்பு கொடுக்கல, இந்த மேனேஜரை மாத்துங்க. அதுதான் எங்களோட கோரிக்கை. இப்ப எங்களோட கோரிக்கை நாங்க முழுமையா நாங்க வச்சிருக்கோம். கோரிக்கை முன் முன்கூட்டியே கோரிக்கை பலகை இருக்காது.
கோரிக்கை தெளிவாக சொல்லுவோம், கதைப்போம். பாராளுமன்றத்தில் வேற விதமாக காய்க்கப்படுதுன்னா சொல்லலாம்.
அடுத்த
முதலாவது இங்கு உற்பத்தி செய்யப்படும் உப்பு இங்கே பொதியிடுங்க.
இது இங்கு உற்பத்தி செய்யப்பட பொ இங்கேயே பொதியிடுங்கள்.
போயிடுங்க.
என்ன என்ன காரணம்னா, இங்க வந்து நீங்க உற்பத்தியை நீங்க செய்யும் போது நாற்பது பேருக்கு உள்ளுக்குள்ள அந்த ஃபேக்டரிக்குள்ள வேலை கிடைக்கும், ஒவ்வொரு நாளும் வேலை கிடைக்கும். அதான் இந்த கோரிக்கைக்கு முதல். இரண்டாவது கோரிக்கை,
அம்மாந்தோட்டை புத்தளம் மன்னாரை கொண்டு செல்வதை நிறுத்து.
அம்பாந்தோட்டை புத்தளம் மன்னாருக்கு கொண்டு செல்வதை நிறுத்து. ஏன்னா வந்து இங்க வந்து இங்க பொதியிட்டு இங்க நீ கூட எல்லாருக்கும் இல்ல srilanka மக்களுக்கே நீ கொடுக்கலாம் எல்லாருக்குமே.
இங்கே இங்கே பதிவிட்டு இங்கே நாங்கள்
அடுத்தது
தொழிலாளர்களுக்கு தினமும் வேலையை கொடு.
தொழிலாளருக்கு தினமும் வேலையை கொடு. எங்களுக்கு வந்து மாசத்துல அஞ்சு நாள் பத்து நாள் தான் வேலை, அதனால வந்து தொழிலாளருக்கு நிறைய வேலையை கொடு. அடுத்த வருஷம்
அதே தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்துவதை நிறுத்து.
தொழிலாளர்களை தரைக்குறைவாக நடத்துவதை நிறுத்து. நீ புட்டாளி படிப்பறிவு இல்லாதவன் போடி வாடி அதுகளை கொஞ்சம் நிறுத்து.
அது அவரை வந்து ஆம்பளை பொம்பளை பாக்குறது தானே, எல்லாரும் தரக்குறைவு தான். அது அது வந்து நமக்கான ஒரு தொழிற்சங்கத்தை இயங்க விடு.
எமக்கான ஒரு தொழிற்சங்கத்தை யூனியனோட நாங்க எங்க கூட அதை வந்து தடை பண்ணிட்டே இருந்தாங்க, தடை இப்ப வரைக்கும் தடை பண்ணிட்டே இருக்காங்க.
அதாவது யூனியன்
எங்களுக்காக ஒரு தொழிற்சங்கத்தை இயங்க விடு,
ரஜ உப்பு ஆணையர் என மாற்றம் செய்.
மாற்றம் செய்.
அது அதை பத்தி
என்ன
இது நிறைய பேருடைய கோரிக்கை தான்.
நிறைய பேர் மற்ற அது அதே மாதிரி அன்னைக்கு ஜிஎம் இருக்கார், அவர் வந்து எங்களுக்கு அந்த மாத்தியாஜனை தெரியுமா, யூனியன் தந்தார்
இது நிறைய பேரோட கோரிக்கைகள். சரியா? ஓ
அது மாத்தியாஜனை தந்தவர். அது ஓகே.
அப்படியா?
அது சரி.
ஒன்று கொண்டு வந்து காட்டிடுங்க.
இல்ல எங்களுக்கு வெளியிடல, அது மாத்தியாச்சுன்னா சந்தோஷம்.
சரி சரி
நான் கண்ணா
வடிவில் மாத்தியாஜனை காட்டினோம் காட்டினவர் தெரியல.
சரி. இப்ப இந்த கோரிக்கையை தான் நீங்க கேட்டு இந்த போராட்டம் நடத்துறீங்க.
இந்த கோரிக்கை எங்களை தரக்குறைவாக நடத்துற மேனேஜரை நீங்க மாத்தணும் இல்ல, இதுக்குள்ளே எல்லாம் அடங்கி இருக்கு.
எங்களோட நோக்கம்
தொழிலாளருக்கு தினமும் வேலை கொடு. இந்த மேனேஜர்மெண்ட் வேலை கொடுத்தது இல்ல.
அதுதான் சொல்ல வரேன்.
ஆஹ் இந்த கோரிக்கைக்கு தான் ஒன்பது நாளும் போராட்டம்.
அதாவது இந்த கோரிக்கை கேட்டு தான் இந்த ஒன்பது நாள் உங்களுடைய போராட்டம். வெளியில வந்து சரியான முறையில இதை விளங்கிக் கொள்ளாம வேற
சித்தரிக்கப்பட வேற முறையில சித்தரிக்கிறாங்க, வேற முறையில சித்தரிக்கிறாங்க.
அது கிடையாது, இதுதான் இதுதான்.
எங்கட கோரிக்கை இது மட்டுமே. எங்களுக்கு வந்து ஒழுங்கான இந்த மேனேஜ்மெண்ட் வேலை கொடுத்திருந்தா நாங்க ஏன் போராட்டம் பண்ணிருக்கணும்? எங்களுக்கு தரக்குறைவா பேசலாம், நாங்க ஏன் இந்த போராட்டம் பண்ணிருக்கணும்? நாங்க போராட்டம் பண்ணதுக்கு காரணம் என்ன? இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு தரக்குறைவா, எங்களுக்கு அந்த ஃபேக்டரியை ஒழுங்கா ரன் பண்ண விட்டுருந்தா நாற்பது பேர் வேலை கிடைச்சிருக்கும். மூணு நாலு மாசமா எங்களுக்கு வேலை இல்லாம அலைஞ்சு திரிஞ்சோம். நாங்க இதைத்தான் நாங்க கேட்கிறோம்.
சரி, இப்ப ஒன்பது நாளா ஒரு தொழிலாளர்கள் வெளியில இருக்கிறீங்க, நிர்வாகம் சார்பாக அப்படி என்ன உங்களுக்கு ஏதாவது கழிச்சிருக்கிறாங்களா?
ஒரு அவங்க வந்து புது ஆட்களை கொண்டு வந்தாங்க. இப்ப எங்கட இபிஎஃப் நம்பர் ஆறு ஏழு எட்டு பதினாலு வருஷமா பதிமூணு வருஷமா பன்னெண்டு வருஷமா பத்து வருஷமா வேலை செய்யற மக்கள் இருக்காங்க. புதுசா கொண்டு வந்து வேலை செய்வாங்களாம், முடிஞ்சா நீ செஞ்சு பாருன்னு சொல்லி அதிகார வர்க்கத்தை காட்டுறாங்க அவங்க. அப்ப என்னது அது? புதுசா ஆட்களை கொண்டு வந்து இறக்குவாங்களாம், வெளி மாவட்டங்கள்ல இருந்து கொண்டு இறக்கி செய்வாங்களாமா.
இது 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 யார் இந்த தகவலை உங்களுக்கு சொன்னது?
எங்களுக்கு தகவல் உள்ள இருந்து எங்களுக்கு உள்ள இப்ப எங்கட தகவல் எப்படி போகும்போது உள்ள இருந்து தகவல் வரத்தானே வேணும்.
உள்ள சகல வட்டாரங்கள் மூலமா அறிஞ்சு
இல்ல அவர் உள்ள இருக்க வேறு ஏழு பேர் வேலை செய்யறாங்க. அந்த ஏழு பேர் எங்களை உள்ளவங்களை போராட்டம் பண்றவங்களே எடுத்து கால் பண்ணி மிரட்டுறாங்க. இந்த இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காது உங்களுக்கு, இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்காது, இந்த srilankaல தீ அந்த போராட்டம் பண்ணி என்ன தீர்வு கிடைச்சிருக்கு, நீங்க வாங்க உள்ள வேலைக்கு.
அப்படி porattam பண்ணிட்டு இடையில போறதுக்காக நாங்க போராட்டத்தை கையெடுத்தோம். எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி தான் நாங்க கையில் எடுத்தோம். இதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? மக்களும் ஆதரவு தர மாட்டேங்கிறீங்க. மக்கள்கிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நல்லா கேடுங்க. நீங்க எவ்வளவுதான் பணம் காசு நீங்க உழைச்சாலும் இத்தினூண்டி உப்பு போட்டாதான் நாக்குக்கு சுவை. உப்பில்லா பண்ண குப்பைன்னு சொல்லுவாங்க. நீங்க முந்நூறு ரூபா நானூறு ரூபா ஆயிரம் ரூபா வந்தா கூட நீங்க வாங்குவீங்க. என்ன காரணம்னா மக்களே, வெளிநாட்டுல வெயிலுக்குள்ளேயோ மழைக்குள்ளேயோ உங்களோட சொந்தக்கார யாராவது இருந்து அங்கிருந்து காசு அனுப்பும் போது, அங்க உழைச்சு அனுப்பும் போது உங்களுக்கு அதோட கஷ்டம் தெரியாது. இங்க கூலி வேலை கஷ்டப்பட்டு உழைச்சு உழைக்கிறவனுக்கு கண்டிப்பா அதோட காசோட அருமைகள் தெரியும். நீங்க இந்த பிரச்சனையை விட்டுட்டீங்கன்னா நம்மளோட பெரியோர் முதுகெலும்பு இந்த uppalam, நீங்க பெருசா பாதிக்கப்படுவீங்க. நல்லா தெரியுது எனக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் நாங்கள் கிளிநொச்சியில் இருக்க பொடிச்சிட்டியாக இருக்கட்டும், சத்தோசையாக இருக்கட்டும், நிறைய கடைகளை போயிட்டு உப்பு இருக்கான்னு கேட்டோம். உப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் ஒரு சில கடைகள் இருந்தது முந்நூறு ரூபாய்க்கும் நானூறு ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில மாறி மாறிய விலைகள் இருந்தது. எங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், ஒன்பது நாளாக நீங்கள் இந்த இடத்துல போராட்டம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்பது நாள் நீங்கள் வேலை செய்திருந்தால் எவ்வளவு உப்பு உற்பத்தி செய்திருப்பாங்க?
ஆஹ் குறைஞ்சது ஒரு ஒரு ஆயிரம் மெட்ரிக் டன் உப்பு நாங்க எடுத்திருப்போம். எடுத்திருப்போம்னா srilankaவுக்கு ஒரு குறைஞ்சது எல்லா மக்களுக்கும், ஆஹ் வட வடகிழக்கு மாகாண மக்கள் அனைவருக்கும் srilanka srilanka ஃபுல்லா எங்களால் வந்து ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு தொடர்ச்சியா இருநூறுவா அப்படின்ற அளவுக்கு நாங்க உப்பை கொடுத்துருப்போம். எங்களை உப்பு எடுத்திருப்போம் நாங்க. ஏன்னா வந்து உப்பு உப்பெல்லாம் பெரிய இதெல்லாம் இல்லை, கடல் தண்ணி வருது.
சரி, நாங்கள் ஒரு சும்மா ஒரு கேள்வி கேட்கறப்ப என்னன்னா, ஒரு கிலோ உப்பை நீங்கள் அப்படி உற்பத்தி செய்து கொடுக்கறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ஒரு கிலோ உப்பை நீங்க எடுத்துட்டீங்க, கடல்ல எடுத்துட்டீங்க, அது எவ்வளவு செலவாகும்னு உங்களால் கணிச்சு வச்சிருக்கீங்க?
எங்களுடைய சும்மா ரோட்லயும் விளையும்.
ஆ இதுல இதுல எடுத்து நான் எடுத்திருக்கேன் நான் எடுத்திருக்கேன் நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
ஒரு கிலோ நீங்க ரோட்ல போகும்போது ஆணையிறவு ரோட்ல எடுத்துருக்கீங்களா? ஆஹ் ரோட்ல போகும்போது கூட விளையும் அப்படின்னா பாருங்க, அதுக்கு ஏதாவது ஒரு உழைப்பு இருக்கா?
இல்ல அது மதியம் அதுக்கு ஒன்றுமே
உழைப்பு இருக்கா? ஒரு கிலோ உப்புக்கு நீங்க கேட்கறீங்க, என்ன உழைப்பு கேட்கறீங்க? இந்த ரோட்ல போகும்போது நீங்க எடுத்திருக்கேன்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கு யாரோ உழைப்பு உழைப்பு இருக்கா? அதே மாதிரிதான் உழைப்பு வந்து இங்க வந்து கடவுள் கொடுத்த வரம் தான் இந்த aanayiravu uppalam. உப்பு நிறைய இருக்கு. நம்ம இந்தியாவுக்கு கூட ஏற்றுமதி பண்ணலாம், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம்.
இல்ல, அதான் இலங்கை வந்து நான்கு பக்கங்கள் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவாக இருந்த போதிலும் uppalam என்பது ஒரு சில இடங்கள்ல மாத்திரமே காணப்படுறதுக்கு சில காரணிகளும் இருக்குது.
உண்மை
அதாவது கடலை அண்மித்திருக்கணும், மற்றது நீர் வழிந்தோடக்கூடிய களிமண் பாங்கான சமதரையாக இருக்கப்பட வேண்டும்.
சமதரையா
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வருடம் முழுவதும் சூரிய வெப்பம் கிடைக்கக்கூடிய இருக்க விடமா இருக்கணும், குறைந்த மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும்.
உண்மை.
இப்படியாப்பட்ட இடங்கள் தான் uppalam. அப்படியாப்பட்ட பொக்கிசம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு aanayiravu uppalam. அந்த உப்பளத்துல இன்றைக்கு தொழிலாளர்களுடைய இந்த போராட்டம் உண்மையிலே பலதரப்பட்ட தரப்பினரும் இது தொடர்பாக கதைத்திருந்தாலும் கூட இன்னும் இவர்களுக்கு தீர்வு நாளைய தினம் பத்தாவது நாளாக தொடரப் போகுது.
பத்தாம் நாள்
ஆஹ் அதாவது நீதிமன்றத்திலையும் ஆஹ் தள்ளி போடப்பட்டிருக்குது, அதை பற்றி நாங்கள் கதைக்க முடியாது.
தள்ளிப்படப்படும்.
மற்றது பாராளுமன்றத்தில் நேற்று சில விடயங்கள் கதைக்கப்பட்டிருந்தது. இப்ப உலகம் பூர்வா பூராகவும் இந்த விடயம் கதைக்கப்பட்டது கொண்டுதான் இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கப்பட வேணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஓகே, தொடர்ந்து அடுத்து என்ன நடக்குதுங்கிறத அடுத்த காணொலியில பார்ப்போம். ஏதாவது சொல்ல விரும்புறீங்க மக்கள்?
அதான் நீங்க மக்கள் வந்து அதை தான் நான் சொல்றேன். என்னன்னா ஒன்பதாவது நாள் இன்னையோட பெண்களை நம்பியே இருக்கிற குடும்பங்கள் வந்து ஏகப்பட்டது. அதே மாதிரி நானும் ஒரு குடும்ப தலைவன் தான். பெரியோர் இக்கட்டான எங்களுக்கு வேலை இல்லைன்னு அவங்க சொல்லலை, வேலைக்கு வாங்கன்றாங்க. என்னன்னா வந்து நாங்க சொல்றது என்னன்னா, இந்த மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு வேணாம். இதுதான் நாளைக்கும் அடுத்த வருடமும் நடக்கப்படுது, அடுத்த வருஷமும் நடக்கப்படுது. இது அப்படியே பகுதி பகுதியா நீங்க வந்து இதே மேனேஜ்மெண்ட் நாங்க மறுபடியும் போய் வேலை செய்யும் போது இதே மாதிரி பழி வாங்குதலும் எங்களுக்கு இருக்கும். நிறைய இது இருக்கு. ஏற்கனவே வந்து அவர் ஒரு அவ்வளோ ஒரு ஆதிக்கத்தோட அவர் இருக்காரு. தயவு செய்து நாங்க எங்களோட கோரிக்கை, இந்த மேனேஜரை நீங்க மாத்தி வேற மாவட்டங்களுக்கு மேனேஜரா போட்டு எங்களுக்கு புதுசா யாராக இருந்தாலும் கையாளக்கூடிய அறு அறுநூத்தி எண்பது ஏக்கரையும் கையாளக்கூடிய யாராக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை. மக்களுக்கு தொடர்ச்சியாக வேலை கொடுக்கும் ஒரு மேனேஜர் எங்களுக்கு தாங்கன்னு தான் கேட்கிறோம். யாராக இருந்தாலும் எங்களோட உப்பு உலக நாட்டுக்கே போகட்டும், வெளி மாவட்டங்களுக்கு போகட்டும், நாங்க உழைச்சி தாரோம் உங்களை.
ஐயோ, aanayiravu உப்பள தொழிலாளர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க.
என்றால் இந்த அரசாங்கம் வரக்கும் போது தொழிலாளர்களுக்கான முக்கியத்தை கொடுத்து தான் இந்த அரசாங்கம் வந்தது. ஆனா அரசாங்கம் செய்வது எல்லாமே ஒரு பித்தலாட்டான விஷயம். இன்றைக்கு ஆறு மாதம் ஆறு மாதம்ல இருந்து ஏழு மாதம் இங்க பாருங்க, இங்கு உற்பத்தி செய்யப்படும் உப்பு இங்கேயே பொதி போட பொதி போடணும். பொதி போடாம இந்த உப்புகளை வந்து தென்னிலங்கைக்கு ஏத்துறார்கள். தென்னிலங்கைக்கு ஏற்றும் போது எத்தனை கண்டனப்பட்டு எங்க போகுதுன்னு ஒரு ரகம் தெரியாது. அது மாதிரி அம்பாந்தோட்ட உப்பு மன்னாருக்கு கொண்டு செல்வதை நிறுத்து, தொழிலாளர்கள் தினமும் வேலை கொடு, மற்றது தொழிலாளர்களை தரக்குறைவா பார்க்கறது, மற்ற இந்த உப்பு பேக்கெட்ல பேர்களை மாத்தி இருக்காங்க.
ம்
ஒட்டு மொத்தமா எங்கட tamil இனத்தை சிதைக்கிற நோக்கம்தான் இந்த தென்னிலங்கை அரசுக்குன்றதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எமது மக்களுக்கு வந்து நிரந்தரமான வேலை வாய்ப்பு இங்கே கொடுக்கப்பட வேண்டும். மற்றது இந்த தொழிற்சாலை துறப்பு விழாக்கு ஜனாதிபதி வந்தவர், ஜனாதிபதியோ அதை பெருசா வந்து திறந்தாங்க. ஆனா இந்த தொழிற்சாலை மிஷின் பழுதுண்டா அப்ப திட்டமிட்டு இந்த மெஷினரிகளை ஒரு லோக்கல் மெஷினரியை கொள்வனவு செய்திருக்காங்க. துறந்து ரெண்டு மூணு மாதத்துக்குள்ள மெஷினரி பழுதாகிறண்டா அதை கொள்வனவு செய்தவர் யாரு? மொத்தம் ஒட்டு மொத்தமா திருடர்கள் தான் இந்த அரசாங்கத்தில் இருக்கார்கள். எந்த ஒரு அபிவிருத்தியும் கிடையாது. ஆகவே இந்த பணியாளர்களுக்கான கோரிக்கை கட்டாயம் இதை வந்து அமைச்சர் அவர்கள் பார்த்திருக்கணும், இல்ல ஆளுநர் பார்த்திருக்கணும், இதுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கணும். இப்படி என்கிட்ட எத்தனை நாளாக இப்படியே வதங்கி வாழுங்க அந்த வெயில்ல. கட்டாயம் இந்த அமைச்சருக்கான ஒரு முடிவெடுக்கணும். இல்லையோ இந்த போராட்டம் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் அறிய தருகிறேன். மாவட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா பாராளுமன்றத்தில் இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அவரும் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆகவே அவர் இதுக்கான குரல் கொடுக்க வேண்டும்.
மக்களோட போயிட்டு கேட்டு பார்ப்போம்.
நைட்டு பகல் ஏத்துறாங்க. அவ்வளவு வீடியோ யூடியூப்ல வந்திருக்கு
ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமை.
இல்ல நான் பார்த்தேன், ஞாயிற்றுக்கிழமை ஏத்துறவங்க.
ஐயா. நைட்டு
வேலை செய்யறது இல்ல, ஆபீஸே போட்டு. ஆனா இந்த ஞாயிறு உப்பேத்தி நாலு லொரி வெளியில போயிடுது.
அதான் களவு தான் நடக்குது,
அளவுதான்.
என்னண்டு
முற்று முழுதான் களவு, ஃபுல்லாக களவு தான். இந்த உப்பு எங்கே போகுதுன்னு இல்லை.
ஐயா பில்லு கேட்டால் தர மாட்டேங்கிறாங்க ஐயா.
என்ன ஆ
நான் கேட்குறேன் போராட்டத்தில் பில்லை தாங்க போலீஸோட பந்தோபஸ்துல வச்சு எங்களை
பில் கேட்டால் தர மாட்டேன்.
ஆ
விரட்டுறாங்க. அப்போ என்னத்தையா நம்ம செய்யணும் சொல்லுங்க.
ஆ எத்தனை லோட் போகுதுன்னு பில்லை தான்.
இப்போ எத்தனை லோடு போகணும், எந்த கொம்பெனிக்கு போதும் தாங்க ஐயா.
ஆ கம்பெனி போகிறதும் இல்லை.
நாங்கள் படம் பிடிச்சி போட்டு கொடுக்குறோம்.
இங்கேருந்து அறுபது ரூபாய்க்கு உப்பு, அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய் உப்பை ஒரு கிலோ உப்பை வாங்கிட்டியா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம விற்கும் போதுயா அதில் எவ்வளோ ஒரு கொள்ளை இருக்குன்னு அது கூட எங்களுக்கு வேணாயா. அந்த கொள்ளையெல்லாம் முன் உங்களை மாதிரி ஆட்கள் பார்த்துக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் நான் வாக்களிச்சிருக்கேன். உங்களை மாதிரி ஆட்கள் அதுகளை பாருங்க, எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் எதை பார்க்கணும்?
எங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு வேணும்.
எங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு
இங்கேருந்து உப்பு வெளியில போகக்கூடாது. பேக்கெட் பண்ணி பேக்கெட்டாக போடும்.
ஐயா. அது ஒண்ணுயா. அதுக்கப்புறம் போலையா இப்போ எங்களோட மேனேஜர் வந்து இப்போ எங்க இங்க இருக்க மோமித்தவர் நாங்கள் என்ன கேட்குறோம்னா கோரிக்கை, அவரை ஏன் நீங்க அனுப்ப மாட்டோம்? நாங்கள் அவரை வேலையை விட்டு போங்க எங்கன்னு சொல்ல அவரை அப்படியெல்லாம் நாங்கள் வயிற்றுல அடிக்கலையா. நாங்கள் என்ன தெரியுமா கேட்குறோம் ஐயா, அவரை வந்து வேற மண்ணா இருக்கோ சரி எங்கேயோ சரி அவரை அனுப்புங்க. எங்களுக்கு வந்து யாரையாவது அனுபவமிக்க ஒரு ஆளை கொண்டு வந்து எங்களுக்கு தாங்க.
அனுபவம் வாய்ந்த ஒரு ஆள் வரணும்.
அனுபவமிக்க ஒரு ஆள் இந்த அறுநூத்தம்பது ஏக்கரையும் கையாளக்கூடிய ஒரு ஆளை தாங்க. ஏன் அதை தர்றதுக்கு நீங்க மறுக்கிறீங்க? ஏன்னா ஐயா பாருங்க, நல்லா பாருங்க, நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா. எத்தனை பேர் நூத்தி இருபது பேர் நூத்தி முப்பது பேருக்குள்ள இங்க வேலை செய்யறவங்க எல்லாருமே வெளியே நிற்கும் போது ஒரு ஏழு பேரை மட்டும் இயந்திரத்தோட உதவியோட சேர்த்து ஏத்துறீங்க. அவங்க உங்களோட உள்நோக்கம் என்ன? வேகமா நாங்க இந்த முதலாளிக்கு இதுகளை ஃபுல்லா வித்தாகணும். நீங்க எப்படி வேணாலும் போங்க, இன்னோட எத்தனை ஆனாலும்
இது இந்த உப்பு தொழிற்சாலை மெயின் மினிஸ்டர் யாரு? அது தொழில் சுனில்கந்தர்.
ஸ்ரீலங்கா. இப்போ
சுனில்கந்தர்
சரியாயா இருக்கு. அவங்களுக்கு தெரியுமா தெரியாது, அவங்களும் நான் குறை சொல்ல விரும்பல. அவங்களுக்கு தெரியுமா தெரியாதானா
இல்லை தெரியுமா தெரியாது இல்லை. மக்கள் இவ்வளவு நாள் போராட்டம்னா இந்த உப்பு தொழில் இவ்வளோ வடமாகாணத்துல இலங்கையிலேயே ஒரு பெரிய உப்பு தொழிற்சாலை aanayiravu.
இலங்கையிலையோ ஆனரவு.
அந்த aanayiravu உப்பு எங்க போகுதுன்னு கண்டுபிடிக்கலாத அரசாங்கமா தானே இருக்கு.
ஐயா நாங்களும் எங்களோட ஐயாவை கூப்பிட்டு தான் இருக்கோம் ஐயா.
அரே
சொல்லியாச்சு தாங்கயா தாங்கயான்னு. ஐயா வாரம் வாரன்றாரு, வர மாட்டேங்கிறா. இன்னைக்கு வரைக்கும் ஏழு நாள் ஐயா. நாங்க ஐயா எங்களையும் இதால ரோட்டை ஏனை ஏனையனை தவிர ட்ரெயின்ல போக முடியாது, ஃப்ளைட்லையும் போக முடியாது. இந்த ரோட்டால கண்டிப்பா போயிருப்பாங்க தானே. இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு இந்த இது மே பதினெட்டு போயிருப்பாங்க தானே. மே பதினெட்டு நாங்க உப்பில்லா கஞ்சி நாங்க கொடுத்துட்டு இருந்தோம் தானே. எல்லாருமே பார்த்துட்டு தானே போனாங்க ஐயா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை.
மே பதினெட்டு நான் வந்தேனா? மே பதினெட்டு வந்து எல்லாரும் இல்லை. அப்புறம் தான் படம் எடுத்துட்டு ஒரு ரெக்கார்டும் எடுத்துட்டு போனேன். இந்த விவரம் ஒழுங்கா இல்லாமல் விவரம் காய்க்கு வந்தா ஞாயிற்றுக்கிழமை உப்பள தொழிற்சாலையில் நிற்கிறோம். இன்று உப்பு விலை கிலோவுக்கு அஞ்சூறு ரூபாய் ஆகிவிட்டது. இங்கு உள்ள உப்புகள் தென்னிலங்கைக்கு கடத்தப்படுகிறது. உண்மையாகவே இந்த உப்பு தொழிற்சாலை kilinochchi மாவட்டத்தில் இலங்கை ஒரு வடமாகாண சபைக்கு கீழ் இயங்கக்கூடிய உப்பு தொழிற்சாலை மத்திய தென்னிலங்கை அரசாங்கத்தின் முக்கிய முக்கிய புள்ளிகள்
பரவாயில்ல, ஆனா நாங்க
இந்த ம் அண்ணா நான் வந்து நான் வந்துட்டேன்.
ம் சரி ஐயா.
அப்போ ஆக்கள் இல்லை. அப்புறம் எனக்கு ரைட்டுன்னு போயிட்டு இன்றைக்கு அதான் இன்றைக்கு வலிக்கிட்டு வரணும் தான் வந்தேன்.
ஐயா மக்களுக்கு ஐயா உடனே தீர்வு சொல்றது தானே எல்லாரும் இருக்கீங்க. நீங்க உங்களெல்லாம் நீங்க எங்களை மக்களோட பிரதிநிதி தானே நீங்க எல்லாரும். எங்களுக்கு தீர்வு சொல்ல தானே நீங்களா இருக்கீங்க. நீங்களே
தீர்வு சொல்கிறேன் இல்லை இப்போ என்னண்டா எங்கிற மக்களை தான் முதல் குற்றம் சொல்லணும்.
என்ன ஏன் ஐயா?
ஏன் தெரியுமா? இந்த யார் ஜேபி வாக்க போட்டு இந்த அரசாங்கம் கொண்டு வந்தவங்க தானே.
ஐயா
இந்த அரசாங்கம் இல்லைங்க, இந்த அரசாங்கம் வந்து இப்படி சதி செய்யறேன்னு இப்படி எங்கிற போராட்டங்கள் வெடிக்க தான் தெரியும்.
ஐயா நாங்க அரசு ரீதியா ஒரு பேச்சுக்கு அவ்வளவுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து அறிவு இல்லையா?
ஓ இல்ல அப்படி அறிவு இல்லைன்னு சொல்ல, நாங்க மக்கள் போடுற வாக்கு தான் எல்லாருமே நாட்டாள்றாங்க.
நாங்க வந்து அப்படி அப்படிலாம் அறிவு இல்லை.
இந்த நாட்டில் உள்ள மக்களோட குறைகளை கேட்கறதுக்கு தான் நாங்க ஜனாதிபதியை தெரிவு செய்தது.
ஆரம்பத்துல நீங்க அதே மாதிரிதான்
அதே மாதிரி தான் எம்பி மாதிரி மினிஸ்டர் மாதிரி எல்லாரும் தெரிவு செய்வோம்.
அப்படிதான் அவங்களும் அவங்களும் அதே மாதிரிதான் எங்கள்கிட்ட கதைச்சாங்க.
அதுக்காக ஆ
ஓட்டு கேட்கும்போது கதைச்சாங்க, கொண்டாங்க, எல்லாரும் செஞ்சாங்க, ஏமாந்து போட்டோம்.
ஆ
இப்பயும் உள்ளூராட்சி நாங்களும் கதைச்சாங்க, கொண்டாங்க, ஏமாந்து போட்டோம்.
இந்த இந்த கம்பெனி இந்த இது கம்பெனி எத்தனை வருஷம்? மாதம் ஆறு மாதம்,
இது வந்து இப்ப வந்து இப்ப தொடர்ந்து இப்ப இருபது மூணு தொடர்ந்து.
மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பது. அப்ப அதுல என்ஜின் பழுதாகிற அளவுலண்டா அப்ப அந்த ஓட்டு மாடு என்ஜினை தான் கொண்டு வந்து செய்திருக்காங்க முகாம தோம்புல.
முகாமத்துவம் புல.
இதெல்லாம்.
இந்த பிளான்ட்டு கண்டு வச்ச உப்பை தான் இப்போ விற்று கொண்டிருக்கணும். எங்களுக்கு சொன்னது நீ இப்போ விற்க மாட்டோம், நாங்கள் பிளான்ல அரைக்கணுமென்ட்டு. ஒரு நாள் அரைச்சிச்சு, அவர் வந்தாண்டு அரைச்சிக்கணும். பிறகு பேக்கெட் பண்ணாமல் ஐம்பது கிலோ பேக்கில் ஒரு அஞ்சாறு நாள் அரைச்சிக்கணும். அது பிறகு சிலிண்டர் படிச்சேன்னு சொல்லிக்கணும். இது வரைக்கும் பூட்டி கொண்டிருக்கணும், வந்திருக்கணும், பூட்டி வந்துட்டான் சாமான் பூட்டிக்குமா பூட்டியா பூட்டி முடிக்கல, அதுக்குள்ளே உப்பு முடிஞ்சிடும். இங்கே வந்து அம்பாந்தோட்டை அந்த இதுன்னு சொல்லித்தான் உப்பு போப்பது வழியால.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் aanayiravu உப்பளத்தில் புதிதாக திறந்து வைக்கப்பட்ட ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலையில் அப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் தூள் உப்பு தயாரிக்கப்படுது. டேபிள் salt என்று சொல்லப்படுகின்ற தூள் உப்பு தயாரிக்கப்படுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வளாகம் தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது புகையிரத பாதையிலேருந்து எடுக்கிறேன். இங்கால அந்த லொரி போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா a nine பாதை. இந்த இடத்துல உப்பு சேகரிக்கிற இடம் அங்கால பக்கம் இருக்குது. இந்த ஃபேக்ட்ரியை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் இப்போ. ஓகே, உப்பள porattam என்று ஆரம்பித்த உடனே aanayiravu uppalam தொடர்பாக நிறைய விடயங்கள் தற்போது வெளிவந்த வண்ணம் உள்ளது. நிச்சயமாக இந்த porattam முடியும் வரை எங்களுடைய வீடியோ தொடர்ந்து கொண்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.